ஒவ்வொரு ஆண்டும் பாஸ்காவின் போது இஸ்ரவேல் முழுவதிலுமிருந்து ஏராளமான மக்கள் எருசலேம் கோவிலுக்கு வந்தனர். இந்த சமயத்தில் இயேசுவும் ஆலயத்திற்கு சென்றார். ஆனால் அந்த இடம் பொருட்களை விற்று பணம் பரிமாறுபவர்களால் நிறைந்திருந்தது. மக்கள் மீது கோபம் கொண்ட இயேசு, ஆலயம் வியாபாரத்திற்காக இடமில்லை என்று கூறி ஆலயத்தை சுத்தப்படுத்தினார். மேலும் அவர் அங்குள்ள மக்களிடம் கடவுளுடைய வார்த்தையை பேசினார். இருப்பினும் பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் இயேசுவின் செயல்களுக்கும் வார்த்தைகளுக்கும் செவிசாய்க்க விரும்பவில்லை. கோவில் விதிகளை வகுத்து வேதத்தை போதிக்க தங்களால் மட்டுமே முடியும் என்று நினைத்ததே இதற்கு காரணம். அவர்கள் இயேசுவிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். எந்த அதிகாரத்தால் இதை செய்கிறீர்கள்? இதை செய்ய உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அவர்களின் கேள்விக்கு இயேசு பதிலளிக்கவில்லை. மாறாக அவர் அவர்களிடம் மீண்டும் கேட்டார், யோவான் ஸ்நானகனின் ஞானஸ்நானம் பரலோகத்திலிருந்து வந்ததா அல்லது மனிதனிடமிருந்து வந்ததா? பிரதான ஆசாரியர்களும் பெரியவர்களும் வெட்கப்பட்டார்கள். யோவான் ஸ்நானகனின் ஞானஸ்நானம் பரலோகத்தில் இருந்து வந்தது என்று அவர்கள் பதிலளித்ததால், அவர்கள் ஏன் பரலோகத்திலிருந்து யோவான் ஸ்நானகத்தை நிராகரித்தார்கள் என்று கேட்கப்படுவார்கள். மேலும் யோவான் ஞானஸ்நானம் மக்களிடமிருந்து வந்தது என்று பதிலளித்ததால், யோவான் ஞானஸ்நானகத்தை தீர்க்கதரிசி என்று நம்பும் மக்கள் கோபப்படுவார்கள் என்று அவர்கள் பயந்தார்கள். பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் பதில் சொல்ல முடியாததைக் கண்டு இயேசு பேசினார். அப்படியானால் நான் எந்த அதிகாரத்தால் பேசுகிறேன் என்று சொல்ல மாட்டேன். அப்பொழுது இயேசு தம்மை கேள்வி கேட்ட மக்களுக்கும் ஆலயத்தில் இருந்த இஸ்ரவேலர்களுக்கும் ஒரு உவமையை சொன்னார். இது இரண்டு மகன்களை பற்றிய கதை. திராட்சை தோட்டத்தின் உரிமையாளர்களுக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். திராட்சை தோட்ட உரிமையாளர் தன் மூத்த மகனை கூப்பிட்டு பேசுகிறார். நீ போய் திராட்சை தோட்டத்தில் வேலை செய். முதல் மகன், ஆம் அப்பா, நான் போகிறேன் என்று அவர் பதிலளித்தார். இருப்பினும் முதல் மகன் தனது தந்தைக்கு அளித்த பதிலுக்கு மாறாக அவர் திராட்சைத் தோட்டத்திற்குச் செல்லவில்லை. திராட்சைத் தோட்ட உரிமையாளர் தன் இரண்டாவது மகனை அழைத்துப் பேசுகிறார். நீ போய் திராட்சைத் தோட்டத்தில் வேலை செய். இரண்டாவது மகன் ஒருவேளை வேலை செய்ய விரும்பாததாலோ அல்லது கிளர்ச்சியாக உணர்ந்ததாலோ நான் வேலைக்குப் போக விரும்பவில்லை என்று பதிலளித்தான். ஆனால் அவர் சொன்னதற்கு விரைவில் வருத்தப்பட்டு திராட்சைத் தோட்டத்தில் வேலைக்குச் செல்கிறார். இயேசு மக்களிடம் கேட்டார், இரண்டாவது மகன்களில் யார் தந்தையின் விருப்பத்தை பின்பற்றினார்? மக்கள் பதிலளித்தனர், போக மாட்டேன் என்று சொன்ன மகன் மனம் மாறி வேலைக்குச் சென்றான். தந்தையுடனான சங்கடமான உறவின் காரணமாகவோ அல்லது தனது சொந்த எண்ணங்களின் காரணமாகவோ இருந்ததால் தன்னைப் பற்றி சிந்தித்து மனதை மாற்றி செயலில் ஈடுபடுவர். இறுதியில் தந்தையின் விருப்பத்தை பின்பற்றுவர். பிரதான ஆசாரியர்களும் தலைவர்களும் எப்பொழுதும் கடவுளின் வார்த்தைகளுக்கும் ஆம் என்று வாய்மொழியாக பதிலளித்தனர். ஆனால் அவர்கள் நான் சொன்னபடி நடக்கவில்லை. இருப்பினும் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டவர்களில் கடந்த காலத்தில் ஏதாவது தவறு செய்தவர்கள் அல்லது கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் ஆனால் இறுதியில் தங்கள் தவறுகளை சிந்தித்து தங்கள் வாழ்க்கையை மாற்றியவர்களும் இருந்தனர். இப்படிப்பட்டவர்களே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள் என்று இரண்டு குமாரர்களின் உவமையின் மூலம் இயேசு கூறினார். இயேசு அவர்களிடம் கூறினார், பிரதான ஆசாரியர்கள் மற்றும் பரிசேயர்களால் பாவிகள் என்று அழைக்கப்பட்டாலும் அவர்கள் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு கடவுளிடம் வாழ்ந்தால் அவர்கள் கடவுளின் விருப்பத்தை பின்பற்றுவார்கள்.